தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் நடத்தி காட்டாத ஒரு மாநாடு, கொள்கை சார்ந்த ஒரு மாநாடு. இளைஞர்கள், இந்தியாவிலேயே இளைஞர்கள் அதிகம் உள்ள ஒரு இயக்கம் வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி. சவால் விட்டு சொல்றேன், நீங்க எல்லாம் யார் பெரிய சொல்லிட்டு இருக்கிறீங்களே தவிர இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இயக்கமும் எதுவென்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி. ஜெயச்சந்திரன், நான் சொல்றேன், எழுதி வச்சுங்க. இந்த மாநாடு இருபது இருபத்தைந்து லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடாக அமையும். பத்து மடங்கு கூடுதல் இளைஞர்கள் குவியக்கூடிய மாநாடாக இருக்கும். அது பேர் தான் சொல்றேன், வன்னியர் இளைஞர் பெருவிழா அப்படின்னு நான் சொன்னாங்க. ஒரு ஆச்சரியம், சமூக நீதி போருக்கான இளைஞர் பட்டாளம் தயாராகிறது பாட்டாளி மக்கள் கட்சி, தயாராகிறது வன்னியர் சங்கம். சும்மா கூடி கலைந்து போங்கன்னு சொல்றதுக்கு ஒன்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சாதாரண கட்சி இல்லை. அதனால அது அழுத்தமாக அழுத்தமான பதிவுகள் நிச்சயமா இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
மாநாடு எதுக்கு சார்? கூட்டணியில எத்தனை இடங்கள் வாங்குறதுன்றதை தீர்மானிக்கிறதுக்காக மாநாடா?
இது வந்து சித்திரை இளைஞர் வன்னியர் பெருவிழா, இது முழு நிலவு பெருவிழா, இப்படி எல்லாமே சொல்லுவோம் இதை. இது இருபத்தி ஓராவது ஆண்டா நடத்துறோம். பனிரெண்டு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு இந்த மாநாடு ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துக்கு குறிஞ்சி மலர் மாநாடு மாதிரி ஒரு சிறப்பு அம்சம் கொண்டது. அதனால மாநாடு வந்து இது நியாயமா பார்த்தீங்கன்னா ஆரம்பகால கோரிக்கையிலிருந்து, வன்னியர் சங்கத்தினுடைய முதல் மாநாட்டில இருந்து சாதி வாரியான இடஒதுக்கீடு வேண்டும், தலைகளை எண்ணிக்கொண்டு அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடுகளை அமைக்க வேண்டும் என்று முதல் மாநாட்டிலே இருந்து, வன்னியர் சங்கம் தோற்றத்திலே இருந்து, பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றத்திலே இருந்து சொல்லப்பட்ட ஒரு விடயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு போடுவதற்கும் மத்திய அரசு சாதிவாரியான கணக்கெடுப்பு எடுக்க ஒப்புதல் அளித்ததுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 நிறைவு காணப்படுது. இருந்தாலும் கூட இந்த மாநாடு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். மாநாட்டுக்கு பிறகு நீங்க நிறைய கேள்வி கேட்கலாம். இந்த கேள்வி
ஏற்கனவே விஜய் ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு, பல லட்சம் பேர் திரண்டார்கள் அப்படின்னு ஊடகங்கள்லாம் பேசினாங்க.
உண்மைதான். ஆனா ஏன் யாரோட யாரை ஒப்பிடுறது? நீங்க மாநாடுகளுக்கெல்லாம் சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மாநாடுகளுக்கெல்லாம் திலகம் வைத்த மாதிரி நிறைய மாநாடுகளை நடத்தி காட்டியிருக்கிறது. அது அதை வந்து இன்னும் யாருமே தொட முடியல. அந்த அளவிற்கு மாநாடுகளை நடத்தி காட்டுகிற ஒரு கட்சியா இருக்கு. நீங்க விஜய் மாதிரி ஆட்கள் வந்து இப்பதான் வந்து மாநாடுகளை நடத்தி பார்த்திருக்கிறார்கள். நாங்கள் பழக்கப்பட்டிருக்கிறோம் மாநாடுகளை நட அதாவது இந்த மாநாடுகளை பார்த்த பிறகு அப்ப யார் மூக்குல விரல வைக்கிறாங்களோ இல்லையோ, நிச்சயமா நீங்க சொல்ற விஜய் மூக்குல விரல.
விஜய் பக்கம் போறதுக்கு ஐடியா இருக்கா உங்களுக்கு? எங்க பக்கமே இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு காமிக்கிறீங்களா?
இல்ல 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 இப்ப நாங்க ஆரம்பத்திலேயே தெரியும், நாங்க வந்து அரசியலை பொறுத்தவரையில வந்து வழிகாட்டக்கூடியவர்கள். ஒளிவிளக்கு மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி அது வந்து வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியது. கொள்கையோடு போராட்ட களம் கண்டு தியாகங்களை பார்த்து உயிர் பலியை கொடுத்து ஒரு கொள்கையை சார்ந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஐயாவை பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் நாடாளுமன்றம் செல்லாமலேயே அரசியல் சட்டங்களை மாற்றி அமைத்தவர், உருவாக்கியவர் என்ற பெயருக்குரியவர். அதனால இப்போ வந்து அரசியலுக்காக, அதிகாரத்திற்காக, கூட்டணிக்காக அப்படின்னு சொல்லி கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே இவர்கள் வளர்ந்து விட்டால், ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விட்டால் ஒழுங்கான அரசியல் அமைப்பு, அறம் சார்ந்த அரசியல் உருவாகி விடுமோ என்கிற அச்சம். என்னை எழுதி வச்சுக்கங்க ஜெயச்சந்திரன், அறம் சார்ந்த அரசியல் வந்துவிடக் கூடாது அப்படின்றதுக்காகவே பாமகவையும் மருத்துவர் ஐயாவையும் அன்புமணி ராமதாசையும் தடுக்கிறார்கள் ஒரு கூட்டம். அவ இவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள் என்றால், அதிகாரத்துக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அறம் சார்ந்த அரசியல் இருக்கும், அனைத்து சமூக பிரிவினரும் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு, அதன் மூலமாக மாநிலம் செழிப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். அதை தடுக்கிறார்கள், திட்டமிட்டு தடுக்கிறார்கள்.
இப்ப இந்த மாநாட்டுக்கு முன்னாடி இந்த மாநாட்டுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையிலேயே வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. ரெண்டு பேருக்கும் பின்னாடி வந்து தொண்டர்கள் வந்து பிரிஞ்சு கிடக்குறாங்க. தலைவர்களும் வந்து அன்புமணி பின்னாடி கொஞ்சம் பேர் இருக்காங்க, ராமதாஸ் பின்னாடி கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, அதெல்லாம் வந்து அதாவது ஒரே ரத்தம் தான். நாங்கெல்லாம் வந்து உறவுகள், சொந்தங்கள், ஐயா வளர்த்த பிள்ளைகள், ஐயா வளர்த்த பிள்ளைகள். அன்புமணி ராமதாஸ் ஐயாவின் பிள்ளை என்று சொன்னாலும் கூட நாங்கெல்லாம் ஐயாவினுடைய பிள்ளைகள் தான், ஐயா வளர்த்த பிள்ளைகள். அதனால ஐயா நீரடித்து நீர் விலகுவதில்லை. அதனால அதையே நீங்க பழைய கதையே வந்து போய் சொல்லிட்டு இருக்காதீங்க. இவ்வளவு பெரிய மாநாடு நடக்குது, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மாநாடு, தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் நடத்தி காட்டாத ஒரு மாநாடு, கொள்கை சார்ந்த ஒரு மாநாடு. இளைஞர்கள், நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இந்தியாவிலேயே இளைஞர்கள் அதிகம் உள்ள ஒரு இயக்கம் வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி. சவால் விட்டு சொல்றேன், நீங்க எல்லாம் யார் பெரிய சொல்லிட்டு இருக்கிறீங்களே தவிர இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இயக்கமும் எதுவென்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி. நான் சவால் விட்டு சொல்றேன்,
டிவிகே வர்றதுக்கு முன்னாடி
<laughs> அதுதான் சொல்ல வர்றேன். இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க நீங்க. அதாவது எதையுமே நிரூபணம் செய்யாதவர்கள், ஏதோ நிரூபணம் செய்ய முடியாதவர்கள். நான் இதெல்லாம் வந்து நான் கொச்சையா பேசுவதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் நம்மை பொறுத்தவரையிலே நேர்மையாக அரசியல் செய்ய வரக்கூடியவர்களை வரவேற்போம், அவர்களை அரவணைப்போம், அவர்களை சேர்த்துக் கொள்வோம். அவர்களோடு நேர்மை நேர்மை என்கிற ஒரு அரசியல் இருக்க வேண்டும். அதை அதனால நீங்க வந்து இப்போ வந்து இதை முடிச்சு போட வேண்டியது. நான் அவர்கள் எங்களுக்கு எதிரி அல்ல, விஜய் எங்களுக்கு எதிரி அல்ல. அவர் நல்ல அரசியல் செய்ய வந்தார்னு சொன்னால் அவரை வாழ்த்துகிறோம்.
அங்கு இளைஞர்களுக்கு அவர்கள் நல்ல அரசியலை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அவர்கிட்ட இளைஞர்கள் இல்லை என்று சொல்லவில்லை. அவர் ஒரு ரசிகர் ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கிறார், அதிக ரசிகர்களை வைத்திருக்கிறார். நானே பல நேரத்திலே சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டிலே அதிக ரசிகர்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகர் யார் என்று சொன்னால் மாற்று கருத்து கிடையாது, விஜய் தான் அதிக ரசிகர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த ரசிகர்கள் கொள்கை, கோட்பாடு, லட்சியம், அரசியல் இவைகளை சார்ந்து உருவாக்கப்பட வேண்டும். அது விஜய் அரசியலிலே மட்டுமல்ல, எந்த அரசியல் கட்சியிலே இருந்தாலும் இளைஞர்கள் அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், நாட்டு நடப்புகளை புரிந்து கொள்ள வேண்டும், செய்திகளிலே உள்ள இருக்கக்கூடிய உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு விசாலமான பார்வை உண்டு. அது இளைஞர்கள் அங்கே இருக்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள் என்பதால் எங்களிடத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், தயாரிக்கப்பட்டிருக்கிற இளைஞர்கள், சமூக நீதிக்கான இளைஞர்கள்.
மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி பல தலைவர்களுக்கு நீங்க அழைப்பு கொடுத்தீங்க. அந்த தலைவர்கள் எல்லாம் வந்துருவாங்களா மாநாட்டுக்கு?
அதாவது எங்கள் மாநாட்டை பற்றி நடத்துகிற மாநாட்டை தெரிவிப்பதற்காகத்தான் தெரிவிப்பதற்காகத்தான் இந்த மாநாடு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டின் மாநாட்டு குழு தலைவராக, இந்த மாநாட்டை தலைவராக மருத்துவர் ஐயா அவர்களாலே முன்னாள் அமைச்சர், கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டார். அதுல இருந்து ஒரு பரபரப்பு தொற்றிக் கொண்டது. அன்புமணி ராமதாஸ் இந்த மாநாட்டை நடத்தி காட்டுகிறார். எப்படி நடத்துவார்? இதுக்கு முன்னாடி நடத்தின மாநாடுகள் ஏராளமானவர்கள், பல பல வகைப்பட்டவர்கள் மாநாடுகளை நடத்தி இருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் தலைமையேற்று நடத்தக்கூடிய இந்த மாநாடு, அந்த குழு தலைவராக அறிவிக்கப்பட்ட இந்த மாநாடு, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பிரச்சனைகள் இருக்கிறது, அவர்களோட அவருக்கு பெரிய விரிசல் இருக்குது. அவர் அறிவிக்கிறார், இவர் செயல்படுத்துகிறார். அவர் எங்களுக்கெல்லாம் அனைவருக்குமே ஐயா, அன்புமணி ராமதாஸுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே எங்களுக்கு ஐயா வழிகாட்டி, கொள்கை வகுத்தெடுத்தாக, தத்துவ தலகர்த்தா எங்களுக்கு ஐயா தான். அதனால அவர் காட்டிய வழியிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த மாநாடு உயரிய மாநாடாக, அந்த இந்தியாவையே திரும்பி பார்க்கக்கூடிய மாநாடாக அமைவதும் என்பதிலே சந்தேகம் இல்லை.
உங்க கட்சியை விட்டு வெளியே போன வேல்முருகன் அவரையும் அழைச்சிருக்கீங்க. விசிகா தலைவர் திருமாவளவன் அவருக்கும் அழைப்புதல் போயிருக்கு. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் அழைப்புதல் கொடுத்திருக்கீங்க.
அழைப்பு இல்ல இல்லை, அது நீங்க அப்படி சொன்னா டெல்லியில போய் பாலு வந்து இவர்கிட்ட முருகனுக்கு கூட தான் அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
என்ன என்ன கணக்கு இதுல? ஏதாவது ஸ்ட்ராட்டஜி இருக்கா?
அதாவது எங்கள் நாங்கள் நடத்தக்கூடிய மாநாட்டை சகலரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து. அதுதான் சொல்றேனே, நம்ம அரசியலை பொறுத்தவரையிலே வெறுப்பு அரசியல் இல்லாமல் வெறுப்பு அரசியல் இல்லாமல் விருப்ப அரசியலை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் கருதுகிறோம்.
ஆனா திருமாவளவனே ஒரு மேடையில சொல்றாரு, போயிட்டு இருந்தா திடீர்னு ஒருத்தர் வந்து கையில ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாரு, வாங்கி பார்த்தா மாநாடு, உடனே பத்திரிகையில வந்து கூட்டணியான்லாம் எழுதுறாங்க.
அதாவது திருமாவளவன் இவர்கள் கொடு இவர்கள் நாங்கள் மாநாடு நடத்துகிறோம் என்ற, அதான் சொல்றேனே, ஒரு அரசியல் சார்ந்து அன்பான அரசியலை நடத்த வேண்டும், வெறுப்பு இல்லாத அரசியலை நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்கும் இது தகவலை தெரிவியுங்கள் என்கிற உத்தரவு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் ஆர்வமான பொறுப்பாளர்கள் அதை கொண்டு சென்று சேர்க்கிறார்கள். நமக்கு இதுல எந்த வகையிலும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது. நாங்கள் மாநாடுகளை நடத்துகிறோம், உங்களை போன்றவர்களுடைய நல்லாசியுடன் மாநாடு நடத்தப்பட வேண்டும். அந்த உங்களை தான் சொல்லுவாங்க ஒரு காலத்துல வந்து, அதாவது உங்களுடைய அன்பான வார்த்தைகள் இருந்தால் போதும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த மாநாடுகள் நடத்தப்படுகின்றன. ஆனால் இதையே அரசியலாக்கி அழகு பார்க்கிறார். இதுல எங்களுக்கு என்ன உள்நோக்கம் இருக்கிறது? இவரை அழைப்பதனால என்ன அர்த்தம்? அந்த இடத்துல இப்ப வந்து சிறப்புரையாற்ற போகிறவர்கள் யார்? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? மருத்துவர் ஐயா அவர்கள் அதாவது சிறப்புரையிலே அவர் என்ன தகவலை சொல்ல போகிறார் என்று என்பதை பார்ப்பதற்காகத்தான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வரப்போகிறார்கள். ஜெயச்சந்திரன், நான் சொல்றேன் எழுதி வச்சுங்க, இந்த மாநாடு இருபது இருபத்தைந்து லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடாக அமையும். நீங்க இதுவரையில் நடத்தப்பட்ட மாநாடுகள்லயே பத்து மடங்கு மாநாடாக, எந்த அரசியல் பிரிவை கூட எடுத்துங்க, பத்து மடங்கு கூடுதல் இளைஞர்கள் குவியக்கூடிய மாநாடாக இருக்கும். அது பேர் தான் சொல்றேன், வன்னியர் இளைஞர் பெருவிழா அப்படின்னு நான் சொன்னாங்க. அதால அந்த அளவுக்கு இளைஞர், கட்டுக்கோப்பான இளைஞர்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
இவ்வளவு இளைஞர்கள் வருவாங்கன்னு நம்பிக்கையோட சொல்றீங்க, ஏன் அப்போ நீங்க வந்து தனித்து களம் காணணும் அப்படிங்கிற இடத்த நோக்கி போகாம ஒரு கூட்டணி ஆட்சி இல்ல ஒரு அணியை ஆதரிக்கிறதுங்கிற இடத்துக்கு ஏன் போறீங்க?
அத அரசியல், எங்களுக்கு அரசியல் தெரியாததெல்லாம் ஒண்ணும் இல்லை. பல முறை பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து அரசியல் கண்டிருக்கிறது. இந்த நீங்க சொன்ன அந்த தகவலை நாங்கள் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லி பார்த்திருக்கிறோம். எல்லா அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு கூட்டணியை அமைத்துத்தான் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு கூட கூட்டணி அரசியல் கொடுக்க மாட்டோம், கூட்டணி அரசியல் கிடையாது, பங்கு கிடையாது, மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே சுயாட்சி என்றுதான் திராவிட கட்சிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. எல்லோரும் ஒரு முறை தனித்து நின்று பாருங்களேன் என்று கூட நாம் நாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். நாம் தனித்து நிற்கிற பொழுது, பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நிற்கிற பொழுது எல்லோரும் கூட்டணியாக சேர்ந்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக எண்ணமே என்று சொன்னால் யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் முதல்வராகலாம், யார் வேண்டுமானாலும் அமைச்சர் அதிகாரத்துக்கு வரலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் வந்துவிடக் கூடாது என்று நினைக்கிறவர்கள் இருக்கின்ற வரையிலே தான் இந்த பிரச்சனை இன்றைக்கு தலை தூக்கி நிற்கிறது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த முறையிலே இது வெகு மக்களுடைய கட்சியாக இருக்கிறது. இந்த வெகு மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அது பிரச்சனை ஏற்படும். அதனால்தான் ஜாதி வாரியான கணக்கெடுப்பையே எடுக்கக்கூடாது என்று சொல்லி மனதளவிலே சொல்லிக்கொண்டு உதட்டளவிலே பேசக்கூடியவர்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பாருங்க, அவர்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அரசியல் என்பது போல இன்றைக்கு சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்க ஆரம்பிக்கிறார்கள். மத்திய அரசே ஒரு கொள்கை முடிவுக்கு வந்திருக்கிறது, எடுக்க சொல்லி இருக்கிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அரசு அரசு செய்தாதான் அது சரியாக இருக்கும் என்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறது. அதை மத்திய அரசு எடுக்கிற பொழுது ஒரு ஐந்தாறு கேள்விகளோடு முடிந்துவிடும். ஆனால் மாநில அரசு தான் அதை உள்ளார்ந்த முறையிலே எடுக்க முடியும். எழுபதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை வைத்து உரிய முறையிலே சரியான முறையிலே மாநில அரசால் தான் எடுக்க முடியும் என்கிற ஒரு கருத்தை அன்புமணி விரிவா சொல்லியிருக்கிறார். அதை பத்தி அதை நான் மேலும் சொல்வது அது விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரை போல என்னால் விவரிக்க முடியாது. அவ்வளவு அவர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார்.
ஓகே, இந்த மாநாட்டுல என்ன எதிர்பார்க்கலாம் சார்? அவுட்கமா என்ன இருக்க போகுது? என்ன மெசேஜ் சொல்ல போறீங்க தொண்டர்களுக்கு?
ஒரு ஆச்சரியம், ஒரு ஆச்சரியம், சமூக நீதி போருக்கான இளைஞர் பட்டாளம் தயாராகிறது, பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகிறது, வன்னியர் சங்கம். நாங்கள் சோர்ந்து போய்விடவில்லை. பொதுவாக இதை தெரிந்து கொள்ளுங்கள். வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அரசியலை இன்றைக்கு எடுக்க சொல்லுவோம். இன்னைக்கு பொதுவாக அது மாத்திரமல்ல, சாதிவாரியான கணக்கெடுப்பு உள்ளிட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, வன்னியர் உள்ளிட்ட அனைத்து சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு. இது இந்த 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 பெருவிழா என்பது என்பது வந்து முக்கிய நோக்கம் வந்து வன்னியரை சார்ந்த மாநாடு மட்டுமல்ல, அனைத்து சமூக பிரிவினரையும் சார்ந்த மாநாடு. ஏன்னா எங்களுடைய அரசியல் பயணத்திலே, மருத்துவர் ஐயாவுடைய அரசியல் பயணத்திலே எல்லா பிரிவினருக்காகவும் நாங்கள் போராடி இருக்கிறோம். இஸ்லாமியர்களுக்காக போராடி இருக்கிறோம். பழனிபாபாவை கேட்டு பாருங்க, காலம் சென்று போன அவருடைய பழைய ஒளிநாடாக்கள் இருக்கிறது, அதை போட்டு பாருங்க, காணொலி காட்சிகள் எடுத்து போட்டு பாருங்க. அவர் ஒரு சாட்சியம். மருத்துவர் ஐயாவுடைய செயல்பாடுகள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல்பாடுகள், வன்னியர் சங்கத்தினுடைய செயல்பாடுகள் யாரை சார்ந்து அமைந்திருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து மக்களையும் சார்ந்து இருக்கிறது என்கிற ஒரு தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல அருந்ததிற்கான உள்ஒதுக்கீடுக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? முதல் முதலாக குறிப்பிட்டதே பாட்டாளி மக்கள் கட்சி தான். இந்த மாதிரி பல விடயங்களை நாம் எடுத்து சொல்லலாம்.
அன்புமணி ராமதாஸ் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. மாநாடு நடக்கிற அன்னைக்கு அந்த சாலையை யாரும் பயன்படுத்த வேணாம், அது இடையூறா இருக்கும், அதனால தவிர்த்துருங்கன்னு நான் கேட்கிறேன்னு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள்லாம் கேள்வி கேட்கிறாங்க, எப்படி வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு ரோடை பயன்படுத்த கூடாதுன்னு சொல்லுவாரு, இல்ல பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவாரு அப்படின்னு.
இல்ல, அவங்கெல்லாம் கூட இந்த அவருடைய அறிக்கையையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்போ அரசு ஒரு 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 அறிக்கை, கோட் ஆஃப் கான்டாக்ட், அந்த நன்னடத்தைகள், அது சம்பந்தம் ஒரு மாநாடு எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சூப்பரண்டா போலீஸ் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை நாங்க ஏற்கனவே நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது எப்படி சொல்லிட்டு இருக்கிறோம்னா, நீங்க இந்த பக்கம் வராதீங்க, இந்த பக்கம் வாங்க, திண்டிவனம் செங்கல்பட்டு வழியா எல்லாரும் கூட்டத்துக்கு வாங்க. ஏன்னா எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம சொல்றோம். அதே மாதிரி கூட்டத்திற்கு வர வருகிற மாநாட்டிற்கு வருகிறவர்கள் இப்படித்தான் வர வேண்டும், ஒழுங்கு ஒழுங்கினப்படும். அதே மாதிரி இவ்வளவு பெரிய வர வர லட்சக்கணக்கிலே இன்றைக்கு குவிகிறார்கள், இந்த பகுதியிலே வருகிறார்கள். ஆகவே இந்த மாதிரியான சூழ்நிலையில் மற்றவர்கள் இதை பயன்படுத்தி அந்த சிக்கலிலே சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்கிற ஒரு கருத்து ஒன்று, அதுதான் நம்ம சொல்லிடுவோம். அதை அதுக்கு உதாரணமா ஒன்று சொல்றேன். நல்ல கேள்வி கேட்டீங்க ஜெயச்சந்திரன். தொடர் சாலை மறியல், ஒரு வார கால தொடர் சாலை நிறைய மறியல் நடக்கிற பொழுது அண்ணா அறிவாலயம் திறக்கப்படுகிறது திறக்கப்படுகிறது ஒரு வார கால சாலை மறியல். அப்பொழுது மருத்துவர் ஐயா தெளிவாக குறிப்பிடுகிறார், இந்த ஒரு வார கால சாலை மறியல் இப்பொழுது ஆரம்பிக்கும், இன்று இரவு முடியும் ஒரு வார காலத்திற்குள், ஆகவே அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அன்றைய சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப இந்த மாதிரியான ஒரு தொடர் சாலை மறியல் இருக்கிறது என்று தெரிந்தும் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தை திறந்து வைத்தார்கள். அப்ப ஏற்பட்ட இடையூறு பிரச்சனைகள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பெரிய கலவரமே மூண்டது. அதிலே வந்து அந்த திறப்பு விழாவிற்கு வந்து திரும்பிய அவர்கள் ஊர் போய் சேர முடியாமல் பட்ட அவதி தெரிந்தது. அதற்குள்ளாகவே நிறைந்த தள்ளுமுள்ளுகள் நடந்தது. ஒரு வார காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வீடு போய் சேர முடியாத ஒரு நிலைமை இருந்தது.
அந்த அக்கறையின் காரணமாக சொல்கிறேன். அந்த அண்ணா அறிவாலய திறப்பு விழா நிகழ்ச்சியை மையமாக வைத்து சொல்கிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே இப்படிப்பட்ட கூட்டம், பெரும் கூட்டம் கூட போகிறது, பெருவிழா மாநாடு நடைபெற போகிறது. அதிலே இந்த இடையூறாக மாற்றிக்கொள்ள யாரும் மாத்த தவித்து விடாதீர்கள் என்று என்று குறிப்பிடுவதற்காக சொல்லுகிற அந்த நல்ல அறிவுரையை கூட அதை விமர்சன அறிவுரையாக பார்க்கிற அந்த புத்தி யாருக்கும் இருக்கக்கூடாது.
இந்த மாநாட்டை தொடர்ந்து அரசியல் நகர்வு அடுத்த கட்டமா என்னவாக இருக்கும்? அந்த மேடையிலேயே அறிவிச்சிருவாரா டாக்டர் ராமதாஸ் இவர்தான் தலைவர் அப்படின்னு?
ஐயா இப்ப என்ன பேசுவார், எப்படி பேசுவாரு அப்படின்னு ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா மாநாட்டில் வந்து அன்புமணி ராமதாஸ் பெரிய பேருரை நிகழ்த்த போகிறார். அதே போல ஐயா அவர்கள் வழக்கமான உரையை நிகழ்த்துவார். அந்த உரையிலே அவர் முக்கியமான தகவல், எவ்வளவு பேரை கூட்டிட்டு சும்மா கூடி கலைந்து போங்கன்னு சொல்றதுக்கு ஒன்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சாதாரண கட்சி இல்லை. அதனால அது அழுத்தமாக அழுத்தமான பதிவுகள் நிச்சயமா இருக்கும். ஆழமான அழுத்தமான எதிர்கால அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சரியான பேச்சு அவர்களிடமிருந்து வெளிப்படும் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
மாநாட்டுக்கு கூட்டம் வரும், நீங்க பேச போறீங்க அப்படிங்கிறத தாண்டி தீர்மானங்களா என்ன கொடுக்க போறீங்க, என்ன ஒரு செய்தி இருக்க போகுது? அது
அதுதான் அதுதான் முக்கிய அதிமுக்கியமான தீர்மானங்கள். அதிமுக்கியமான தீர்மானங்கள் நிச்சயமாக உண்டு. அதுல யாரை பாராட்டுகிறோம், என்ன தீர்மானங்களை நிறைவேற்றுகிறோம், ஒவ்வொரு தீர்மானங்களும் எந்த அளவுக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது என்பது ஏறக்குறைய வந்து பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட போவதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. அதை தீர்மான குழுவினர் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தீர்மானங்களும் நீங்க இன்னைக்கு இன்னும் மறுபடியும் சொல்றேன், எல்லா அரசியல் எல்லாருமே மாநாடுகளை போட்டு கூடி கலைந்து விடுவார்கள். ஆஹ் தீர்மானங்கள் என்ற பெயரிலே எதையோ ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தீர்மானங்கள் அந்த அளவிற்கு பேசப்படுகிற தீர்மானங்களாக இருக்கும், செயல்படுத்தக்கூடிய தீர்மானங்களாக இருக்கும், சட்ட திருத்தங்களை உருவாக்கக்கூடிய தீர்மானங்களாக இருக்கும், ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்களுக்கு உகந்த தீர்மானங்களாக அது அமையும்.
எல்லா சமூகங்களுக்குமான மாநாடா அது இருக்குமா? இப்ப வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு அப்படிங்கிறது நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க. மற்ற சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு குறித்து நீங்க பேசுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு சமூகங்களும் ஒவ்வொரு டிமாண்ட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் அங்க பேசுவீங்களா?
இல்ல இல்ல நாம பொதுவா வந்து எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்திருக்கிறோம். அதாவது இந்த மாநாடு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு, அதிலே அனைத்து சமூகத்தினரையும் அழைத்திருக்கிறோம். வந்து பாருங்கள், எங்களுடைய தகவலை தெரிந்து கொள்ளுங்கள், நாம் யாருக்காக உழைக்கிறோம், யாருக்காக பேசுகிறோம். ஒரு சாதி வெறியோடெல்லாம் இல்ல, சாதி நெறியோடு இருக்கிறோம். அனைத்து சமூக நல்லுறவை பேணக்கூடிய அளவுக்கு இந்த மாநாடு நடக்கிறதை தவிர எந்த வகையிலும் விருப்பு வெறுப்புக்கு இல்லாமல் அனைத்து சமுதாயத்தையும் சகோதரத்துடன் அழைத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல நல்லெண்ண மாநாடாகவே இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது இந்த இந்த இப்ப இந்த மாநாடு இல்ல, ஆரம்ப காலத்திலிருந்து இதே மாதிரி தான் நம்ம கொண்டு போறோம்.
யாருக்கு சவால் விடுறதுக்கு இந்த மாநாடு?
யாருக்கும் சவால் இல்லை.
அப்படின்னா நாங்க சவால் விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. சவால் என்று சொன்னால் இது இன்னும் இன்னும் நிறைய விஷயம், நிறைய மாநாடுகளை வந்து நடத்த போறோம். நிறைய மாநாடுகள் நடத்த காத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த யாருக்கும் சவாலானது அல்ல. எங்களுடைய திறமைகளை நாங்கள் அப்பப்போ நிரூபிக்கணும்ன்ற எங்க ரெக்கார்டு எங்ககிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க ஒரு ரெக்கார்டை வந்து மருத்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு வண்டலூர்ல போட்டோமாங்க. அதுக்கு பிறகு அதுக்கு மேல அது பெரிய மாநாடை வேற யாரும் கூட்டலன்னு கருதுறேன். இப்ப அந்த அந்த ரெக்கார்டை முறியடிப்பதற்கு இந்த மாநாடு தான் இந்த மாநாடு தான் சரியான அந்த ரெக்கார்டை முறியடிக்கக்கூடிய இரண்டு மடங்கு முறியடிக்கக்கூடிய மாநாடாக தான் சித்திரை பௌர்ணமி முழுநிலவு வன்னிய பெருவிழா மாநாடு நடக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இந்த மாநாட்டுக்கு பிறகும் அன்புமணி ராமதாஸ் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற அந்த நிலையில தான் இருக்க போறீங்களா?
அது இந்த அந்த இந்த மாநாட்டுக்கு எல்லா நிலைகளிலும் எங்களுடைய அடுத்த லட்சியம், எங்களுடைய எண்ணம், எங்களுடைய கனவு எல்லாமே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல்வராக்கி அழகு பார்ப்பது என்பது.